Hello friends, welcome to happy gardening channel. மாடித்தோட்ட நண்பர்கள் சந்திப்பு டி நகர் தக்கர் பாபா பள்ளியில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்தது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதில் உழவர் ஆனந்தர் அண்ணா சீட்ஸ் எல்லாம் அழகாக பேக் பண்ணி டிஸ்பிளே பண்ணியிருந்தார். மக்கள் எல்லோருமே வாங்கினாங்க. நல்லா தரமான விதைகளாக சேல்ஸ் போட்டிருந்தாங்க. அது உங்கள் பார்வைக்காக. அவரும் அவங்களுடைய குடும்பமும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லோருமே நல்லா வாங்கினாங்க. தரமான விதையாக இருந்தது. அடுத்து பாபு ஆர்கானிக் குடும்பம் சேல்ஸ் போட்டிருந்தாங்க. பாபு ஆர்கானிக் சார் வந்து எல்லா சீட்ஸும், ஃபெர்டிலைசர், க்ரோ பேகு, கோகோ பிட்டு, அதுக்கப்புறம் நிறைய செடிகள் கொண்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் பெரிய பெரிய லார்ஜு க்ரோ பேக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபெர்டிலைசர் நிறைய இருந்தது. அவரு தயாரித்த கனஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், கடலை புண்ணாக்கு இதெல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நல்லா சேல்ஸ் ஆச்சு. மக்கள்லாம் நல்லா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நல்லா வாங்கிட்டாங்க. நிறைய பொருட்கள் வச்சுருந்தார் பாருங்கள். இவருடைய நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. உழவரானந்தர் ஐயா நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. யாழினி குரூப் ஆஃப் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பாங்க. பாருங்கள், செடியெல்லாம் கூட எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காரு. இதெல்லாம் வந்து பஞ்சகவ்யா அவரே நேரடியாக தயாரித்தது. இதெல்லாம் பாபு ஆர்கானிக் வீட்டில் அவர் தயாரித்தது. பஞ்சகவ்யா, மீன் அமிலம், கனஜீவாமிர்தம் அதெல்லாம் எல்லாமே இருக்குது. யாழினி கார்டன் குரூப்லேயும் அவங்க குடும்பம் நிறைய ஸ்டாண்ட் வகைகள், ஃபெர்டிலைசர் நிறைய தயாரித்து வச்சுருந்தாங்க. விலையெல்லாம் ரீசனபிளாக தான் இருந்தது. அவங்களும் ஒரு பட்டியல் கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடியே வரும். டூல்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது அவர்கிட்ட. Okay friends, thank you.
எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
இது என்னது?
2 o'clock நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
இது டாக்டர் எது மண்ணில் உள்ள இதுக்கு
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்
உள்ள பூச்செல்லாம் கிளியர்
பூச்சியெல்லாம் கிளியர்
ஐயா வந்து திருமொழி
பண்ணுறதுக்கான மருந்து.
பண்ணுறதுக்கான லிக்யூட்.
ஐயா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு
மண்ணில். ஓ
ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மருந்து இருக்கு.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஓஹோ, அப்படியா?
எல்லாமே ஆர்கானிக் தான்.
ஓ, சொல்லுங்கள்.
திருமொழி ஐயா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
இது வந்து ஃப்ளவருக்காக, இது நீம் ஆயில்,
ம்.
இது சீவீடோட லிக்விடு. இது இப்போ எல்லோ கலரில் லீவ்ஸ் எல்லாம் வருதுல்ல, ஸோ அதை வந்து க்ரீனிஷாக மாற்றுறதுக்கு. இது மண் உள்ள இருக்க பூச்சி எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறது. இது ஹியூமிக் ஆசிட். ஸோ இது வந்து 5 எடுத்தீங்கன்னா 350, இது 5 எடுத்தீங்கன்னா 225, ஈச் வந்து 150, சாரி 50 ருபீஸ்.
ஒவ்வொன்றும் எவ்வளோ ரேட் இருக்கும்? 350. 150
ஸ்டாண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது வெரைட்டி.
ஸ்டாண்ட். ஓகே,
இதுதான் லிஸ்ட்டு, ஸ்டாண்டோட ப்ரைஸ் லிஸ்ட்.
யூடியூப்பில் போடுறதுக்காக தான்.
என்ன சேனல் மேம்? அது வந்து கொஞ்சம் நிறுத்தி வைங்க, அது முன்னாடி நிறுத்தி வைங்க.
அது இங்கே எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துக்கு மரத்துக்கு முன்னாடி.